ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அந்தமான்ல இருந்து வந்த ஈஸ்வருடைய அண்ணன் பொண்ணு ஐஸ்வர்யாவை பிடிச்சி போசு தலையில கட்டி வைக்க போகுது ஈஸ்வரி. இங்க பார்த்தா மண்டபத்துக்கு எல்லாரும் கிளம்பி போறாங்க. போசு வீட்டுல இருந்து பார்த்தா எல்லாரும் கிளம்பி மண்டபத்துக்கும் போயிடுறாங்க. அங்க பொண்ணு வீட்டுல இருந்து பார்த்தா மண்டபத்துக்கு எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எம்எல்ஏ எம்எல்ஏவுடைய சம்சாரம்லாம் கிளம்பிட்டாங்க. என்னம்மா காவியா ரெடி ஆயிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கேட்கவும், இந்தா மாடிக்கு போய் பார்த்துட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏவுடைய சம்சாரமும் பார்த்தா மாடிக்கு போய் பாக்குறாங்க. அங்கே போய் பார்த்தா காவியா ரெடி ஆகாம சேர்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கு. ஏ காவியா, என்ன நீ இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்கவும், என்ன இப்படி உட்காந்துருக்கேனா என்ன அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், ஏய் மண்டபத்துக்கு போகணும்டி, விடிஞ்சா கல்யாணம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் மண்டபத்துக்கு வந்துட்டாங்க, இப்ப நீ இப்படி ரெடி ஆகாம உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா அம்மா கேட்கவும், என்னாலாம் ரெடி ஆக முடியாது, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா செலவும், என்னது கல்யாணம் வேணாமா, என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வேகமா, என்னங்க மேம் கொஞ்சம் மாடிக்கு வாங்க, அவ இன்னும் ரெடி ஆகாம உட்காந்துருக்கா, பத்தாதுக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வாங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏவையும் கூட்டிட்டு வரவும், என்னம்மா காவியா ஏன் உனக்கு இந்த கல்யாணம் வேணாம், ஏன் ரெடி ஆகாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏவும் கேக்குறாரு. அப்பா எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் கிடையாது, அவ சரியான பொம்பளை பொறுக்கிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், பொம்பளை பொறுக்கியா, என்னம்மா சொல்ற, உன்னைய கேட்டுதான் நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணோம், மாப்பிள்ளைய பார்த்து பிடிச்சு போயிருக்கு நீ தான் சொன்ன, மாப்பிள்ளை கூட வெளியெல்லாம் போயிட்டு வந்து பேசுன பழகுன, இப்ப என்னன்னா பொம்பளை பொறுக்கின்னு சொல்ற அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ கேட்கவும், ஆமாப்பா அவ சரியான பொம்பளை பொறுக்கி, அப்படிப்பட்ட பொம்பளை பொறுக்கியை தான் என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க, அவங்க வீட்டுல இருக்கிற தாமரைன்ற பொண்ணு கிட்ட அவன் தப்பா நடந்துக்கிட முயற்சி பண்ணதை நானே என் கண்ணால பார்த்தேன், இப்படி பார்த்ததுக்கு அப்புறமும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு எப்படிப்பா மனசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், சரிம்மா எதா இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், வா இப்ப நீ மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ கூப்பிடவும், அப்பா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாமா, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பாக்குறது, கல்யாணத்துக்கு அப்புறம் என் கழுத்துல தாலி கட்டிட்டு இன்னொரு பொண்ணு கூட அவ இப்படி ஊர் சுத்திக்கிட்டு பொம்பளை பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், சரிம்மா எதா இருந்தாலும் உட்காந்து பேசலாம், அந்த அமைச்சர் ராஜாங்கம் அவங்க வீட்லயே எல்லாரும் முன்னாடியும் பேசலாம், இனிமேல அவன் இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வச்சு பஞ்சாயத்து பண்ணலாம், நீ என்னடா கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், ஏன் அரசியல் சர்க்கிள் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு, நாளைக்கு எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துருவாங்க, இது எனக்கு பெரிய அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ செலவும், உங்களுக்கு அசிங்கமாகுதுன்னா அதுக்காக நான் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லப்பா, எனக்கு அவனை பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா பார்த்தா பிடிவாதமா ரெடி ஆகாம அப்படியே உட்கார்ந்துருக்கவும், சரிங்க நம்ம என்ன பண்றது, இவளை இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, இவன் என்ன சின்ன பிள்ளையா அடிச்சு வான்னு கூட்டிட்டு போறதுக்கு, வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்புறம் நம்ம என்ன பண்றது, நீங்க ஃபோன் பண்ணி சமந்திக்கு ஃபோன் பண்ணுங்க, சமந்திக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எம்எல்ஏவுடைய சம்சாரமும் சொல்லவோ எம்எல்ஏ பார்த்தா இங்க ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்றாரு.
ஆஹ் சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், இல்ல சம்மந்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். காவியா இந்த கல்யாணம் வேணான்னு சொல்றா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்றா, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கே வரமாட்டேன்னு உட்கார்ந்துருக்கா. இப்படி இருக்க சூழ்நிலையில எங்களால ஒன்னும் பண்ண முடியாது, இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏவும் சொல்லிடுறாரு. என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எல்லாத்துக்கும் காரணம் உங்க பையன்தான், உங்க பையனாலதான் இப்ப காவியா கல்யாணம் வேணான்றா, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ பார்த்தா போனை வச்சுறாரு. ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பார்த்தா கதறிக்கிட்டு இருக்கு. அப்பதான் சித்ரா என்னம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சித்ரா கேட்கவும், அந்த காவியா கழுத்தறுத்துட்டாடி, கல்யாண மண்டபத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பண்றாளாம், இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காளாம். அதனால அந்த எம்எல்ஏ போன் பண்ணி இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்த சொல்றாரு. என்னம்மா சொல்ற, இப்ப எல்லாரும் வந்திருக்காங்களே, நம்ம சொந்தக்காரவங்க, அந்த எம்எல்ஏ உடைய சொந்தக்காரவன்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்காங்களே, இப்படி இருக்கிற நேரத்துல இந்த கல்யாணம் நடக்காம நின்னு போச்சுன்னா பெரிய அசிங்கம் ஆயிருமேம்மா, பத்தாதுக்கு பெரிய பக்காதுக்கு விஷயம் போச்சுன்னா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சித்ரா கேட்கவும், என்ன பண்றது கடவுளே, இவனை நான் பெத்துட்டு நான் என்னென்ன அசிங்கத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி திணறி போய் கிடக்கு. சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல பார்த்தா அப்பதான் ஐஸ்வர்யா வருது. ஆஹ் அத்தை இன்னும் பொண்ணு வீட்டுல இருந்து ஆள் வரலையா அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்கவும், ஐஸ்வர்யா பார்த்ததுமே ஈஸ்வரி முடிவு பண்ணிடுது, நம்ம ஏன் இவளை பிடிச்சு போசு கட்டி வைக்க கூடாது, இவ நம்மளுடைய அண்ணன் பொண்ணு தானே, நம்ம கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு எதுக்கு நெய்க்கு அலையணும், இவளை பிடிச்சே போசுக்கு கட்டி வச்சலாம். அம்மாடி ஐஸ்வர்யா நீ கொஞ்சம் தனியா வரியா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா ஐஸ்வர்யாவை தனியா கூட்டிட்டு போகுதுங்க. என்னத்த என்ன என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்கவும், அம்மாடி ஐஸ்வர்யா உன் காலில் விழுந்து கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு பார்த்தா ஈஸ்வரி ஐஸ்வர்யாவுடைய காலில் விழுந்துருது. அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை எந்திரிங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்கவும், ஐஸ்வர்யா இப்ப தட்டிக்கு நான் சொல்றதை மட்டும் கேளுமா, என் உசிரே உன் கையில தாமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அத்தை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க உசிறு என் கையில இருக்கு, காலில் வேற விழுகிறீங்க, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்கவும், நீ போச கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், அத்தை அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஐஸ்வர்யா கத்தவும், நீ கெஞ்சி கேக்குறேம்மா, இப்ப இந்த கல்யாணம் நடக்கலைன்னா எனக்கு பெரிய அசிங்கமா போயிருமா, அப்ப கல்யாண பொண்ணு காவியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்கவும், அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா, அந்த பொண்ணு வேற ஒருத்தனை காதலிக்குதாமா, அதனால இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன்னு சொல்லிருச்சுமா, அதனால நீ இப்ப போஸ கல்யாணம் பண்ணிக்கமா, இந்த கல்யாணம் இப்ப நடக்காம போச்சுன்னா போஸ பத்தி தாம்மா தப்பு தப்பா பேசுவாங்க, உன்னைய கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, நீ போஸ கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா ஐஸ்வர்யா கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கு.